நாலு பல்லு தான் எஞ்சி இருக்கு. அந்த நாலு பல்லுக்கு இடையில கீழே ஒரு நாக்கு இருக்கு பாரு, அது ரொம்ப மென்மையானது, ரொம்ப ரொம்ப மென்மையானது. ஆனா அது வந்து என் வாழ்நாள் முழுவதும் என்னுடன் வந்து கொண்டே இருக்கிறது அப்படின்னு முடிச்சாராம். இந்த குருநாதர் சீடனுக்கு சொன்ன கதையிலிருந்து தெரிகிற வாழ்வியல் உண்மை என்ன தெரியுங்களா? அந்த மென்மையான நாக்கை யார் சரியாக பிரயோகப்படுத்துகிறாரோ அவர் வாழ்வில் வெற்றி அடைவார். இதைத்தான் வள்ளுவன் சொன்னான், இனிய உளவாக இன்னாத கூறல் கனியிருப்ப காய் கவர்ந்தற்றுன்னு. வீட்டுல குழந்தைகளிடத்துல பேசுகிறோம், அலுவலகத்தில் வேலை செய்பவர்களிடத்துல பேசுகிறோம், உறவுகளிடத்துல பேசுகிறோம். நாம் பேசும்போது பயன்படுத்துகிற பிரயோகிக்கிற வார்த்தைகளில் கவனம் கொடுத்தால் நீங்கள் வாழ்க்கையில் வென்றவராவீர்கள். அவ்வளவுதான். ஒரு நல்ல புத்தகத்தை படிக்கும்போது நிறைய அறிஞர்கள் சொல்வாங்க, எல்லாரும் புத்தகம் படிக்கட்டும், எந்த புத்தகத்தில் இருக்கிற எந்த பக்கத்தில் இருக்கிற எந்த வரி யாருடைய வாழ்க்கையை யாருடைய தலையெழுத்தை மாற்றும் என்று யாருக்கும் தெரியாதுன்னு சொல்வாங்க. நான் இப்பொழுது சொல்லுகிறேன், என்னுடைய பேச்சிலே எந்த வார்த்தை உங்கள் வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்தும் என்று எனக்கு தெரியாது. ஆனால் நீங்கள் பேச்சை உற்று கவனிக்க வேண்டும். என்னுடைய பேச்சின் நிறைவுக்குள்ளாக எந்த சொல் இன்று இரவு உங்களை தூங்க விடாமல் யோசிக்க வைக்கும் என்று எனக்கு தெரியாது. ஆனால் கவனிக்க வேண்டியது உங்கள் கடமையாகிறது. வகுப்பறையிலே ஆசிரியர் பிள்ளைகளுக்கு சொல்வதைப் போல அல்ல, உங்களின் சக தோழனாக உங்களில் ஒருவனாக உங்களுக்காக சில வார்த்தைகளை நான் சுமந்து வந்திருக்கிறேன். சொற்களின் வலிமை வாழ்வில் அத்தகையது எல்லா புனித நூல்களும் சொல்லுகிறது. ஆர்த்த சபை நூற்றொருவர் ஆயிரத்தி ஒன்றாம் புலவர் வார்த்தை பதினாயிரத்தில் ஒருவர் என்று அவ்வை பாட்டி சொன்னாராம். அவ்வை பாட்டி ஔவையார் வாழ்ந்த காலத்துல பாப்புலேஷனே ரொம்ப கம்மி, நம்ம நாட்டுல மக்கள் தொகை குறைவா இருந்த காலத்திலேயே அவர் சொல்றார், ஒரு மிகப்பெரிய சபையில மேடையில நூறுல ஒருத்தனா நீ இருந்தீங்கன்னா போய் மேடை ஏறி உட்கார்ந்துடலாம். ஆர்த்த சபை நூற்றொருவர் ஆயிரத்தி ஒன்றாம் புலவர், ஆயிரம் பேத்துல ஒருத்தன் படிச்சவன் இருக்கிற இடத்துல நீ ஒரு பெரிய பண்டிதனா புலவனா போய் உட்கார்ந்துடலாம். ஆனால் வார்த்தை பதினாயிரத்தில் ஒருவர்னு அவை சொன்னாராம். பத்தாயிரம் பேருக்குள்ள ஒருத்தன் தான் வார்த்தையை பிரயோகிப்பதிலே வல்லவனாக முடியும்னு அவை சொன்னாராம். ஔவையார் காலத்துக்கே பத்தாயிரத்தில் ஒருவர்னா இன்னைக்கு நூத்தி நாற்பத்தி ஐந்து கோடி மக்கள் தொகை இருக்கிற இந்தியாவுல எத்தனை லட்சத்துல ஒருவராக அல்லது கோடியில் ஒருவராக இருக்க முடியும் பாருங்க. அதனால வார்த்தைகள் வலிமையானது. ஒரு சொல் வெல்லும் ஒரு சொல் கொல்லும் என்று கம்பராமாயணத்தில் நாம் எடுத்து சொல்வதைப் போல வார்த்தைகள் உங்கள் பிள்ளையை வளர்த்தெடுக்கும். அதுதான் நான் சொல்ல வந்த செய்தி. பெற்றோர்கள் பிள்ளைகள் முன்னால் பேசுகிற வார்த்தைகள் தான் உங்கள் பிள்ளைகளின் வளர்ச்சியை தீர்மானிக்கிறது. என்ன நினைக்கிறீங்க? இல்ல சார், நீங்க எப்ப முடிப்பீங்கன்னு நினைக்கிறேன் சார். அப்படி சொன்னாலும் சரி, எத்தனை பேர் நான் இப்போ கேட்கிற நீங்களும் நானும் உரையாடலா கூட இதை வச்சுக்கலாம், அவர் ஒன்றும் தாளாளர் சொல்ல போறது இல்லைன்னு நினைக்கிறேன். எத்தனை பேர் வீடுகள்ல பிள்ளைகள் முன்னாடி சண்டை போட்டிருக்கீங்க? இவ்வளவு பெரிய ரகசியத்தை பகிரங்கமா மேடையில மைக் போட்டு கேட்டா நாங்க எப்படி சார் சொல்வோம்? கை தூக்குன அந்த நல்ல நண்பருக்கு நன்றி, ஏன்னா அவர் நேர்மையாளர், அதனால கை தூக்கிட்டார். பிள்ளைகள் முன்னால் நாங்க வீட்டுல அப்பப்ப சின்னதா சண்டை நடக்கும் சார், ஏதோ நான் சொல்ற சாம்பார் செஞ்சிருக்க மாட்டாங்க, சட்னியா மாத்திருப்பாங்க, இது ஒரு பெரிய விஷயமா சார்? பெரிய விஷயம்தான்.
தாயும் தந்தையும் பிள்ளைகள் முன்னால் வாக்குவாதத்தில் ஈடுபடுகிற பொழுது பிள்ளை அச்சத்தோடு இரண்டு பேரின் வாய்களையும் பார்க்கிறது. இவர் வாயிலிருந்து என்ன வார்த்தை வந்து விழுகிறது, அவருடைய நாக்கிலிருந்து என்ன வார்த்தை தெரித்து விழுகிறது என்று பிள்ளை கவனிக்கிறது. அந்த வார்த்தைகள் தான் உங்கள் பிள்ளைகளை வார்த்தெடுக்கிறது. அதுதான் என்னுடைய இந்த உரையினுடைய முக்கியமான சாரம். பிள்ளைகள் முன்னால் பேசுகிற வார்த்தைகளில் கவனம் கொடுக்கிற பெற்றோர்களின் பிள்ளைகள் பெரிய சாம்ராஜ்யத்தையே ஆளும் தகுதி படைத்தவர்களாக இருப்பது மிக எளிதுதான். யோசிச்சு பாருங்களேன், எத்தனை பேர் வீடுகள்ல பேசும்போது அல்லது சண்டையிடும் போது தன் கருத்துக்கு மாறான கருத்து வரும்போது கொஞ்சம் தடித்த சொற்களை பயன்படுத்துவோம். நான் சொன்னனே நீ கேட்டியா அப்படின்னு ஆரம்பிச்சா, நீ சொல்றதை நான் ஏன் கேட்கணும் அப்படின்னு இன்னொரு கேள்வி வரும் இல்லையா? இதெல்லாம் புரிதல்ல கொஞ்சம் நல்லா தெளிவா இருக்கணும். நான் இப்போ ஒரு வார்த்தை சொல்றேன் பாருங்களேன், நான் நல்லவன். இப்ப நீங்க என்ன நினைக்கிறீங்க? பரவாயில்ல சொல்லுங்க, என்ன நினைக்கிறீங்க? நான் நல்லவன், இது என்னோட ஸ்டேட்மெண்ட். அப்ப நாங்கெல்லாம் ஒரு கேள்வி வருதுங்களா? அதுதான் அந்த எதிர்கருத்து. அதை அப்படி புரிந்து கொள்ள கூடாது. நான் என்னை பத்திய கூற்று மட்டும் தான் சொல்லியிருக்கேன், உங்களை பத்தி நான் எதுவுமே சொல்லலையே. அப்ப நீங்க அதை பத்தி கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. விவேகானந்தர் சொல்வார், நல்ல கல்வி என்பது ஒரு குழந்தைக்குள் ஒளிந்திருக்கிற பரிபூரணத்துவத்தை வெளிக்கொண்டு வருவதுதான் நல்ல கல்வின்னு சொல்வார். அந்த விவேகானந்தர் ஒரு இடத்துல குறிப்பிடுகிறார், பகவத்கீதையை படிப்பதை விட கால்பந்தாட்டம் விளையாடுவது மேலானதுன்னு சொன்னார். இந்த வரியை எப்படி புரிஞ்சுக்குவீங்க? பகவத்கீதை ஒரு புனிதமான நூல், பகவான் கிருஷ்ணரால் அருளப்பட்ட ஒரு நூல். மகாபாரதத்திலே குருஷேத்திர போர்க்களத்திலே அர்ஜுனன் கலங்கி நிற்கும் போது எதிரே தன்னுடைய உறவுகள் நிற்கிறார்கள், தன்னுடைய ஆச்சாரியார்கள் நிற்கிறார்கள், என்னுடைய தம்பிமார்களும் அண்ணன்மார்களும் நிற்கிறாங்க, நான் எப்படி அவங்களை எதிர்த்து சண்டை போடுவேன்னு கலங்கி நிற்கும் போது நீ கர்ம யோகியாக மாற வேண்டும் என்று பரந்தாமன் விஸ்வரூபம் எடுத்து அவனுக்கு அருளியது பகவத்கீதை. அதை எப்படி குறைச்சி மதிப்பிட முடியும்? அப்புறம் பின்ன விவேகானந்தர் அப்படி சொன்னாரு, பகவத்கீதை படிப்பதை விட கால்பந்தாட்டம் விளையாடுவது மேலானதுன்னு அவர் ஏன் சொன்னாரு? சிந்திக்கணும் இல்லையா? பகவத்கீதையை குறைச்சி அவர் சொல்லவே இல்லை. ஆனால் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்திலே அவர் அக்கறை கொண்டு அந்த ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்தார். மைதானத்திலே போய் விளையாடுவதுதான் இந்த பிள்ளைகளுக்கு உரியது, அதுதான் அவர்கள் உடல் நலத்தையும் மனநலத்தையும் பக்குவப்படுத்தும் தான் விவேகானந்தர் சொல்ல வந்த கருத்து. அப்படி ஒரு பேச்சாளர் சொல்லுகிற கருத்தை சரியாக புரிந்து கொள்ள முற்படுவீர்கள் என்கிற நம்பிக்கையோடு சில வலிமையான வாதங்களை நான் முன்வைக்க இருக்கிறேன். இந்த அரங்கத்தில் இருக்கக்கூடிய மாணவ பிள்ளைகள் மட்டும் கையை உயர்த்துங்க பார்க்கலாம். எத்தனை பேர் இருக்கீங்கன்னு நான் பார்க்கணும். நிறைய பேர் எல்லாமே கலை நிகழ்ச்சிகள்ல இருப்பாங்க, அநேகமா அரங்கத்துக்குள்ள இருக்கிறாங்க. சரி, அதனால நான் பேசிக் கொண்டிருப்பது உங்களோடு தான் என்கிற தெளிவு எனக்கு இருக்கிறது. அன்பானவர்களே, கணவன் மனைவி சண்டை இல்லாத வீடுகள் இந்த உலகத்தில் எங்கும் இருப்பதாக நான் அறிந்ததில்லை. அமெரிக்க அதிபராக இருந்தாலும் அது நடக்கும், நம்முடைய வீடா இருந்தாலும் அது நடக்கும். இந்த யதார்த்தமான புரிதல் வேணும். ஒரே ஒரு வேண்டுகோள், பிள்ளைகள் முன்னாடி அந்த சண்டை இல்லாம பாத்துக்கோங்க, அவ்வளவுதான். அது எப்படி சார் முடியும்? ஒரே வீட்டில் தானே நாங்க இருக்கிறோம். இல்ல, முடியணும். பிள்ளைகள் முன்னாடி பார்க்க கூடாது. இன்னும் கூட சரியா சொல்வேன், இந்த தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா குடும்பங்களும் உருப்பட வேண்டும் என்றால் மாலை ஆறு முப்பதுல இருந்து ஒரு ஒன்பது முப்பது வரை பெரியவர்களும் பிள்ளைகளும் ஒன்றாக அமர்ந்திருக்க வேண்டும். அவ்வளவுதான். ரொம்ப எளிமையான விஷயம். முடியுமா பாருங்களேன். இல்ல சார், அந்த நேரத்துல தான் எனக்கு முக்கியமான சீரியல்ஸ் எல்லாம் இருக்கு, அதுக்கப்புறம் சமையல் வேலை இருக்கு, சமையல் அறையில. அந்த தலையை ஆட்டி ஆமோதிக்கிற அக்காக்களுக்கு நன்றி. எனக்கு இருட்டிலையும் தெரியுது அவங்களுடைய ரியாக்ஷன்ஸ். அப்படி இருக்கும்போது எப்படி சார் குழந்தைகளோட போய் உட்கார முடியும்? அவங்க ஹோம்ஒர்க் பண்ணுவாங்க, எதையோ செய்வாங்க. அந்த எதையோ செய்வாங்கன்னு விடுவது தான் பேரண்டிங்ல நடக்கிற மிகப்பெரிய தவறு. என்ன செய்கிறார்கள் பிள்ளைகள் என்று எப்பொழுதும் கவனித்துக் கொண்டே இருக்க வேண்டியது நம்முடைய கடமையாகிறது. இந்த காலத்து பிள்ளைகள் ஒன்றும் அவ்வளவு சுலபமான சமாளித்து செல்ல வேண்டிய குழந்தைகள் அல்ல. ரொம்ப தெளிவா கேட்பாங்க. இப்போ என் மகள் ஒன்பதாம் வகுப்பு படிக்கிற மகள் வந்து ஒரு ஐந்து ஆறு ஆண்டுகளுக்கு முன்னாடி என்னை பார்த்து ஒரு கேள்வி கேட்டா. இன்னமும் நான் அதிர்ந்து போயிருக்கிறேன் அந்த கேள்வியை நினைச்சு. ரொம்ப சாதாரணமாக தான் கேட்டா. பேசும்போது, இல்லை உங்க காதோரமா மெல்லிசா ஒரு முடி வெள்ளையா இருக்குதே, என்ன காரணம் அப்படின்னு கேட்டா. நாம தான் பெரிய அறிவாளியாச்சு இல்ல, குழந்தைங்க கேட்கிற கேள்விக்கு எப்படி பொறுப்பா பதில் சொல்லுவோம்? உலகமெல்லாம் சுற்றி வந்து கொண்டிருக்கிறோம். அந்தமான்ல போய் இரண்டாவது ஹைகூ உலக மாநாட்டிலே கலந்துட்டு வந்திருக்கிறோம். சென்னையில் அயலக தமிழர் தினத்திலே பங்கேற்று ஒருங்கிணைப்பாளராக செயல்பட்டு வருகிறோம். ஒரு பதினைந்து இருபது புத்தகங்களுக்கு அணிந்துரை, வாழ்த்துரை, ஆய்வுரை எழுதி கொடுத்திருக்கிறோம். ஒரு ஐம்பது நூல்களுக்கு மேலே விமர்சனம் செய்திருக்கிறோம். ஒரு பத்தாயிரம் பேர் ஒரு லட்சம் பேர் இருக்கிற மாநாடு போன்ற கூட்டங்களிலும் கூட அனாயாசமாக பேசி வந்திருக்கிறோம். இப்படியெல்லாம் ஒரு தமிழ் பெருமிதம் உள்ளுக்குள்ள பொங்கிக்கிட்டே இருக்கு எப்பவுமே. அதை மண்டை கணம்னு கூட சொல்லலாம், தலைக்கணம்னு சாதாரணமா சொல்லலாம், எப்படி வேணா சொல்லலாம். என் பிள்ளை கேட்டது ஒரு சின்ன கேள்வி, இப்போ உங்களுக்கு ஏன் காதோரம் ஒரு முடி வெள்ளையா இருக்குன்னு கேட்டா. இது சாதாரண கேள்வி தானே, எட்டு வயது பிள்ளை கேட்கறது ஒன்றும் ஆச்சரியம் இல்லை. ஆனா எனக்கு மனசுக்குள்ள இவ்வளவு கனமும் சேர்ந்து நான் ரொம்ப புத்திசாலித்தனமா சொல்றதா நினைச்சு ஒரு பதில் சொல்றேன். தமிழ் இணைய கல்விக் கழகம், தமிழ் விர்ச்சுவல் யூனிவர்சிட்டியில நம்ம வந்து டெக்ஸ்ட் புக் ரைட்டிங் மெம்பர். இந்த வெளிநாட்டில் இருக்கிற குழந்தைகளுக்கு தமிழ் கற்பிக்கிற ஒரு பாடப்புத்தகம். அங்க இருக்கிற குழந்தைகளுக்கு தாய்மொழி தமிழ், ஆனா பள்ளிகள்ல கல்லூரிகள்ல அந்த மொழி கிடைக்காது. அதனால அவங்களுக்கு தமிழ் படிக்கிறதுக்கு இங்கிருந்து தமிழக அரசு கொடுக்கிற பாடத்திட்டம், அதுல நம்ம உறுப்பினரா இருக்கிறோம். ஒன்பதாம் வகுப்பு பத்தாம் வகுப்பு படிக்கிற பிள்ளைகளுக்கு, அது சிபிஎஸ்இ ஸ்கூலா இருக்கட்டும், மெட்ரிக், ஸ்டேட் போர்டு எதுவா வேணா இருக்கட்டும், எல்லா பிள்ளைகளும் படிக்கிற மொழி பாடம் தமிழ் பாடம் உள்ள நம்முடைய பெயர் இடம்பெற்றிருக்கிறது. அந்த பாடநூலையே உருவாக்குகிற குழுவில் இருக்கிறோம். இப்படின்னா நிறைய இருமாப்புகள் மேல சேர்ந்துக்கிட்டே போச்சு. எனக்கு பிள்ளை கேட்டது ஒரு சாதாரண கேள்விதான். பல்வேறு தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளில் நம்ம பேசியிருக்கிறோம். சாதாரணமா ரெண்டாயிரத்தி ஏழுல விஜய் தொலைக்காட்சியில தமிழ் பேச்சு எங்கள் மூச்சுங்கிற நிகழ்ச்சியில நெல்லை கண்ணன் தமிழ் கடல் அவர்கள் தலைமையில ஆயிரத்தி இருநூறு பேச்சாளர்கள்ல தமிழக அளவில் தேர்ந்தெடுக்கப்பட்ட கடைசி இருபது பேர்ல ஒருவராக வந்திருக்கிறோம். புதிய தலைமுறை விவாத அரங்கத்திலே வானதி சீனிவாசன் அவர்களோடு விவாதம் செய்திருக்கிறோம். பல்வேறு நிகழ்ச்சிகளிலே வானொலியிலே நடுவராக தொலைக்காட்சி இப்படியெல்லாம் எனக்கு உள்ள ஓடுது. என் மகள் கேட்டது ஒரு சாதாரண கேள்வி.
ஏன் காதோரம் உங்களுக்கு ஒரு முடி நரைச்சிருக்குன்னு கேட்டான். இவ்வளவுதானே, நான் எப்படி பதில் சொல்லியிருக்கலாம்? இவ்வளவு சுமையும் சுமந்து கொண்டு நான் புத்திசாலித்தனமாக சொல்லுவதாக நினைத்து கொண்டு ஒரு பதிலை சொன்னேன். என்ன சொன்னேன் தெரியுமா? அது ஒண்ணும் இல்லை கண்ணு, நீயும் உன்னோட அண்ணாவும் அடிக்கடி சண்டை போட்டுக்கிறீங்களே அப்படி பாக்குறான், அதுக்கும் இதுக்கு என்ன சம்பந்தம் இருக்கும் அப்படின்னு. இல்ல, கடவுள் சொல்லிட்டாரு, உன்னுடைய பையனும் பொண்ணும் ரொம்ப சமத்தா இருக்கணும், அவங்க எப்பவாவது சண்டை போட்டுக்கிட்டாங்க அல்லது தப்பு பண்ணாங்கன்னா உனக்கு காதோரமா இருக்கிற ஒவ்வொரு முடி வெள்ளையா போயிடும்னு சாமி சொல்லிட்டாரு கண்ணு அப்படின்னு நான் சொன்னேன். எவ்வளவு பெரிய அறிவாளி பாருங்க. ஆனா என் மகள் ஒரே வார்த்தையில அடிச்சு நொறுக்குனாத. அப்படின்னா தாத்தாவுக்கு ஏன் தலை முழுக்க வெள்ளையா இருக்குன்னு கேட்டான். புரியலன்னா வீட்டுல போய் கூட கை தட்டிருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதாவது இந்த தலைமுறை ரொம்ப ஷார்ப்பா சிந்திக்கக்கூடிய தலைமுறை, ரொம்ப நுணுக்கமாக நுட்பமாக அவங்க கிட்ட பொய் சொல்லி எல்லாம் ஏமாத்துவதற்கு வாய்ப்பு இல்லை. அந்த காலத்துல இந்த பூச்சாண்டி பாருன்னா சாப்பாட்டு ஊட்டி விட்டுடலாம். இப்பெல்லாம் கார்ட்டூன் சேனலை காமிக்காம எந்த தாயாலும் உணவு ஊட்டவே முடியல. நீங்க தாலாட்டு பாடி தூளியிலே ஆடிய பிள்ளையை பாட வைத்த தலைமுறையெல்லாம் முடிஞ்சிருச்சு. மொபைல் போன், ஆண்ட்ராய்டு அலைபேசிகளை அப்படியே தூட்டி தூளியில தொங்கிக்கிட்டு இருக்க குழந்தைங்க கையில கொடுத்துட்டீங்கன்னா அந்த குழந்தை அமைதியா தூங்கிடும். அப்படியான ஒரு ஆமா ஆமா சார், நான் அப்படித்தான் குழந்தைய வளர்க்குறேன். அவங்க தலையாட்டுறாங்க முதல் வரிசையில ஒரு அம்மா. அம்மா சத்தியமா அது தப்புங்கம்மா, அதை சொல்லதாங்கம்மா நான் வந்தேன், வேற ஒண்ணுமே இல்லை. நீங்க மொபைல் போனை குழந்தைங்க கிட்ட கொடுக்கறதுல கவனம் பண்ணுங்க. ஒருவேளை அலைபேசி கொடுக்குறீங்க, எல்லாமே இந்த கோவிட் டைம்ல ஆன்லைன் கிளாஸஸ்க்காக வாங்கி கொடுத்தது சார், கூடவே நீங்களும் அமர்ந்துருங்க. நீங்க உட்காந்து குழந்தைங்க அதுல என்ன படிக்கிறாங்களா, பாக்குறாங்களா, விளையாடுறாங்களா. நான் ஏன் விவேகானந்தரோட கருத்து கால்பந்து விளையாடுவது உயர்வானதுன்னு சொன்ன தெரியுங்களா? நம்ம பிள்ளைகள் எல்லாம் கணினியில விளையாட பழகிட்டாங்க, உட்கார்ந்த இடத்துல அலைபேசியில விளையாட பழகிட்டாங்க. அதனால் பலன் ஒன்றும் இல்லை, நஷ்டம் அதிகம். அவங்க வாங்கி வச்சிட்டீங்கன்னா மைதானத்துல போய் அவங்க விளையாண்டாங்கன்னா அவங்க உடல் நலத்துக்கும் ஆரோக்கியத்துக்கும் நீண்ட எதிர்காலத்துக்கும் நல்லது. அவ்வளவுதான். விளையாடணும் குழந்தைகள், அதுல ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. ஆனா எப்படி விளையாடணுங்கிறதுல நம்ம கவனம் பண்ணணும். எத்தனை பேருக்கு பிடிவாதமா இருக்கான் சார் என் குழந்தை அப்படின்னு நினைக்கிறீங்க? கை தூக்குங்களா? இப்பதான் இப்பதான் என் அலைவரிசைக்கு நீங்க வர்றீங்க. நீங்களும் நானும் ஒன்னாயிட்டோம் இப்போ. மகிழ்ச்சி. கையை உயர்த்துகிற உண்மையான தாய்க்கும் தந்தைக்கும் என் பணிவான வணக்கம். ஏன்னா உண்மையை சொல்லணும் இல்லைங்க, எந்த இடத்துலயும் உண்மையை பேச தைரியமா இருக்கணும். என் குழந்தை ரொம்ப பிடிவாதமா இருப்பான் சார், எத்தனை பேர் நினைக்கிறீங்க? கை தூக்க பார்க்கலாம். வாவ். அந்த கையை தூக்காத பெற்றோருக்கு என் ஆழ்ந்த அனுதாபங்கள். அவன் குழந்தை பிடிவாதம் பிடிக்காம இருப்பாங்கன்னு நான் நினைக்கல, ஆனா ஏதோ ஒரு தயக்கம் இருக்குது அவங்களுக்கு. ஆனா பரவாயில்ல, வாழ்த்துக்கள். பிடிவாதம் பிடிக்கிற குழந்தை வாழ்க்கையில ஜெயிச்சிடும், நீங்க கவலைப்படாதீங்க. பிடிவாதம் பிடிக்கிறது நல்லது, ஆனா நமக்கு அதை ஹேண்டில் பண்ண தெரியணும். எந்தெந்த விஷயத்துக்கு பிடிவாதம் பிடிக்கிறாங்கன்னு நினைக்கிறீங்க? சாப்பாடு பெரிய விஷயம் அதான் சார். எப்ப பார்த்தாலும் ஃபாஸ்ட் ஃபுட்டே கேட்டுக்கிட்டே இருக்கான். அதெல்லாம் வேஸ்ட் ஃபுட்டுன்னு அவனுக்கு சொல்லிக் கொடுக்கணும். முத நாள் வேஸ்ட் ஆனதை தான் அடுத்த நாள் ஃபாஸ்ட் ஃபுட்டுன்னு சூடா கொடுக்குறாங்க தம்பி அப்படின்னு தெளிவா சொல்லிடணும் அவனுக்கு. இந்த பீஸா பர்கர்லாம் சாப்பிடும்போது உங்களுக்கு தெரியும், நாமக்கல்ல நான் சொல்லிட்டேன், ஒரு ஸ்கூல் பிள்ளைங்களும் பீஸா சாப்பிடவே மாட்டாங்க. அது ஒரு பத்து இருபது பேர் சேர்ந்து நின்று சளி சிந்தி போட்ட மாதிரி இருக்கும். அதாங்களே இனிமே பீஸாவை தொடர ஒவ்வொரு தடவையும் அது ஞாபகத்துக்கு வரணும். என்ன சார் வணிகத்துக்கு எதிராக இருக்கீங்க, ஆண்டு விழா மேடையில பேச வேண்டிய பேச்சா இது அப்படியெல்லாம் உங்களுக்கு அதிர்ச்சி இருந்தா மிக இயல்பாக வாழ்க்கையை ஏற்றுக்கொள்ள பழகி கொள்ளுங்கள். அவ்வளவுதான். நம்மை சுற்றி நடக்கிற எந்த தீமைகளையும் நம்மால தடுக்க முடியல. நம் பிள்ளைகள் அதுல பாதிக்கப்படாமல் பார்த்து கொள்ள வேண்டியது நம்முடைய கடமையாகிறது. அவ்வளவுதான். இப்ப நான் நல்ல தமிழ் பேசுவேன்னு எனக்கு அறிமுகம் செய்த நண்பர் சொன்னார். நான் உள்ள நுழைஞ்சதுல இருந்தே தலைவர்கிட்ட கூட கேட்டேன், யார் சார் நிகழ்ச்சி தொகுப்பாளர், ரொம்ப அருமையான குரல் வளத்தோடு இருக்கிறாருன்னு. அவர் நல்ல ஆசிரியர் சார், இங்கே தான் இருக்காரு அப்படின்னு சொல்லி சொன்னாரு. அவங்களோட குழந்தைகளும் நிகழ்ச்சி தொகுப்புல பங்கேற்றது இங்க ரொம்ப மகிழ்ச்சி. நிறைய பள்ளிக்கூடத்துல குழந்தைகளை வாய்ப்பு கொடுக்காம வளர்ப்பாங்க. ஆனா இங்க குழந்தைகளுக்கு மட்டுமே வாய்ப்பு கொடுத்து வளர்த்திருக்கிறத நான் பார்த்தேன். கோல்டன் கேட்ஸ்ல குழந்தைகளுக்கு மட்டும்தான் வாய்ப்பு. எனக்கு ரொம்ப ஆச்சரியம். பிள்ளைகள் பேட்ச் குத்த வரும்போது நான் கவனிச்சேன், எத்தனை மந்திரிகளை உருவாக்கி வச்சிருக்கீங்க sir, environment minister, education minister, அப்படியே அசந்து போகணும். கண்டிப்பா இவங்களாம் எதிர்காலத்தில் மினிஸ்டர் ஆகிறது நிச்சயம். எவ்வளவு பெரிய விதையை விதைச்சிருக்காங்கன்னு பாருங்க. இது சின்ன விஷயமா நீங்க நினைக்காதீங்க. அவங்களுக்கு இந்த இடத்துல எஸ்பிஎல்னு ஒரு சின்ன பேட்ச் இருக்கு, ஒரு சாதாரண விஷயம் இல்லை, அது மிகப்பெரிய விஷயம். உங்கள் பிள்ளைகளை தலைவர்களாக உருவாவதற்கான விதைகள் இந்த கோல்டன் கேட்ஸ் மண்ணிலே விதைக்கப்பட்டிருக்கிறது. அதான் நீங்க கவனத்தில் வச்சுக்கணும். பி ஏ குட் லீடர்னு சொல்லணும். ஒவ்வொரு குழந்தையும் ஒரு தலைவனாகணும், அவ்வளவுதான். யாருக்கு தலைவன், எந்த நிறுவனத்துக்கு தலைவன் பின்னாடி பார்த்துக்கலாம். ஒவ்வொரு குழந்தையும் தன்னளவில் தன்னைத்தான் ஆளுவதற்கு தகுதியானவனா இருக்கணும். அப்பதான் மற்றவங்களை ஆள முடியும். சின்ன வயசுல என் தந்தையார் சொல்லுவார் பேசும்போதெல்லாம், தம்பி முன் கஷ்டம் வாழ்க்கையில பின் சுகம்பா, முன் சுகம் வாழ்க்கையில பின் கஷ்டம்பா அப்படிம்பார். நாங்க அப்பெல்லாம் அது புரியாம ஏதோ விளையாட்டா எடுத்துக்குவோம். பின்னாடி வாழ்க்கையில புரிஞ்சது, நல்லாவே புரிஞ்சது. முன்னாடி கஷ்டப்பட்டவங்க எல்லாம் பின்னாடி சுகமாக வாழ்வதையும், முன்னே சுகவாசிகளாக இருந்தவர்கள் எல்லாம் அந்திம காலத்திலே சிரமப்பட்டுக் கொண்டிருப்பதையும் வாழும் யதார்த்தங்களா இந்த பூமியில நிறைய பேர்த்த நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். நிறைய சொல்ல முடியும். ஒவ்வொரு துறையிலிருந்து ஒரு சிறந்த உதாரணங்களை சொல்லிவிட முடியும். எந்த குழந்தையும் இந்த மண்ணிலே திறமை குறைவானவர்கள், தகுதி குறைவானவர்கள், இதற்கு லாயக்கற்றவர்கள்னு இல்லவே இல்லை. அதை மட்டும் நீங்க மனசுல வச்சுக்கணும். எத்தனை பேர் உங்களோட குழந்தைய டாக்டர் ஆக்கணுங்கிற கனவோட பள்ளிகள்ல சேர்த்திருக்கீங்க? பரவாயில்ல, கைத்துங்க. ஒரு ஐந்தாறு டாக்டர் கூடவா இந்த மண்ணில் இல்லாம போயிடுவாங்க. வாழ்த்துக்கள். ஆனா நாமக்கல் அப்படி இல்லை. எங்க ஊர் பக்கம்லாம் பள்ளியில சேர்க்கிற அத்தனை குழந்தையும் டாக்டர் ஆகணும்னு சொல்லுவாங்க. நான் தெளிவா அவங்ககிட்ட கேட்டுருவேன், எல்லாரும் டாக்டர் ஆயிட்டா அப்புறம் யாரு சார் பேஷண்ட்ஸா வருவாங்க? எல்லாரும் இன்ஜினியர் ஆயிட்டா அப்புறம் யார் சார் அவங்களுக்கு கீழே மேஸ்திரி கொத்தனாரா வேலை செய்வாங்க? எல்லாரும் ஒரு ப்ரொஃபஷனல் கோர்ஸை நோக்கி போறதுல எந்த அர்த்தமும் இல்லை என்பதை புரிந்து கொண்டிருக்கிற நிர்வாகம் இந்த நிர்வாகம் என்பதை நான் உணர்ந்தேன். ஒன்றாம் வகுப்பிலே எல்கேஜியில் இங்கே உள்ள நுழைகிற குழந்தை ஒரு பத்து பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு வெளியே போகும்போது நன்கு செதுக்கப்பட்ட ஒரு தரமான குடிமகனை உருவாக்கி வெளியே அனுப்புகிற பொறுப்பான கல்வி நிறுவனமாக இந்த நிறுவனம் இருக்கிறது. இதை நான் கண்கூடாகவே உணர்ந்திருக்கிறேன், ஒப்பீட்டு அளவிலே சொல்லுகிறேன். அன்பானவர்களே, பெற்றோர்களுக்கு இல்ல சார், நீங்க வந்து அறிவுரை சொல்ல ஆரம்பிச்சிட்டீங்கன்னு நினைக்கிறேன். இது கிளாஸ் ரூம் இல்லை, நாங்கள் ஸ்டூடெண்ட்ஸும் இல்லை, நீங்க எங்களுக்கு அறிவுரை சொல்லக்கூடாது என்று சொல்வீர்களே ஆனால் நான் சொல்வது அறிவுரை அல்ல, ஒரு சின்ன பகிர்தல், அவ்வளவுதான். குழந்தைகளை வந்து பி ஏ ரோல் மாடல்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்திலே. நம்ம பெற்றோர்கள் வந்து ரோல் மாடலா இருந்துட்டா குழந்தைங்க அதை கடைபிடிக்க கொஞ்சம் வாய்ப்பு இருக்கு. யோசிச்சு பாருங்களேன், நீங்க சேர்ல காலாட்டிக்கிட்டே உட்காந்துருக்கீங்க, பிள்ளைகள் பல நாள் அதை பார்க்கறாங்க. இயல்பா அவங்க சேர்ல உட்கார்ந்து காலாட்டுறது நேச்சர் தானே. இல்ல கண்ணா அப்படின்னா பண்ணக்கூடாது கண்ணு அப்படின்னு சொன்னா அப்ப நீங்க செய்றீங்கன்னு திரும்ப கேள்வி கேட்குமா கேட்காத குழந்தை? அது யதார்த்தம். அப்பாவும் அம்மாவும் சண்டை போட்டுக்கிற வீட்டுல குழந்தைகள், நீங்க ரெண்டு பேரும் சத்தமா பேசிக்கிறீங்க, சண்டை போடுறீங்க, என்ன மட்டும் சத்தம் போடக்கூடாது, அண்ணா கூட சண்டை போடக்கூடாது, தம்பி கூட சண்டை போடக்கூடாதுன்னு சொல்றீங்களே, அந்த குழந்தை மனசுக்குள்ள தோணும் தானே. அந்த மாதிரி கேள்விகளுக்கு இடம் கொடுக்காமல் இருக்க வேண்டுமானால் பெற்றோருக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், பிள்ளைகள் இருக்கிற வீடுகளிலே தொலைக்காட்சிகளின் சத்தத்தை கொஞ்சம் குறைத்து வைத்துவிட்டு மெல்ல கையில ரெண்டு புத்தகத்தின் பக்கங்களை விரித்து வைத்துக் கொண்டு நீங்க உட்காந்துக்கணும், அவ்வளவுதான். இல்ல சார் எனக்கு படிக்கிறதுல ஆர்வமே கிடையாது சார், அப்படிலாம் ஒண்ணும் இல்லை, வேற வழி இல்லை. உங்க பிள்ளைகள் முன்னாடி ரெண்டு புத்தகத்தை எடுத்து வச்சு படிக்கிற மாதிரி நடிக்கவாவது செஞ்சிருங்க, அது சுலபம் தானே. எந்த வீட்டில தாயும் தந்தையும் புத்தகத்தின் பக்கங்களை புரட்டி கொண்டு நாள்தோறும் வாசிப்பதை ஒரு குழந்தை பார்க்கிறதோ அந்த குழந்தை இயல்பாகவே வாசிக்க தொடங்கிவிடும், அவ்வளவுதான். பெற்றோர் படிக்க தெரியாதவங்களா இருந்தா அதுல ஒன்றும் பெரிய தடை இல்லை. நான் சொல்லுகிற புத்தகம் பாட புத்தகம் அல்ல. பாட புத்தகங்களை தாண்டிய, பாடத்திட்டத்தை தாண்டிய, இந்த உலகத்தை புரட்டிய எத்தனையோ எழுத்தாளர்களினுடைய கதைகள் இருக்கிறது, எழுத்துக்கள் இருக்கிறது, வரலாறுகள் இருக்கிறது. நீங்க கிரேக்கத்திலேயே தலை சிறந்த பேச்சாளர் டெமாஸ்தனிஸ், உலக அளவில் அவர் பெயர் தெரியும். கிரேக்கத்திலே தலை சிறந்த பேச்சாளர் டெமாஸ்தனிஸ். இந்தியாவில் காளிதாசர்னு ஒரு பெரிய ஆள் இருந்தார். அவர் சாகுந்தலம் எழுதினவர். அவர் பேசும்போது காளி தேவி கிட்ட வர கேட்கும் போது அடிக்கடி இந்த வாசகத்தை சொல்வாராம், தேவி, என்னுடைய சொற்கள் பயனில்லாத ஒருவர் செவிகளுக்கு கூட சென்று சேர்ந்து விடாமல் பார்த்துக் கொள்வாயாக அப்படின்னு வித்தியாசமா வேண்டுவாராம். கண்ணதாசன் சொல்வார் நம்ம ஊர்ல, அடிக்கடி நான் இந்த வரியை எல்லா மேடைகளையும் சொல்வதுண்டு, உண்மையை சொல்லி நன்மையை செய்தால் உலகம் உன்னிடம் மயங்கும், நிலை உயரும் போது பணிவு கொண்டால் உயிர்கள் உன்னை வணங்கும்னு கண்ணதாசன். அந்த மாதிரி பிள்ளைகளிடத்துல உண்மையை சொல்லி நல்ல விதமாக நாம் வளர்க்க முற்பட்டால் அந்த பிள்ளைகள், இங்க ஹரி சார் பேசும்போது ரெண்டு மூணு விஷயம் சொன்னார். ஒண்ணு, தோல்விகளை கற்றுக் கொடுங்கள்னு சொன்னார். உங்க பிள்ளைகளுக்கு தோல்வி அடைஞ்சா ஒன்றும் பெரிய தவறு இல்லை, தோல்விகளை கற்றுக் கொடுங்கள் அப்படின்னார். நிறைய பயிற்சிகள் இங்க தர்றோம், நிறைய விளையாட்டுகள் இருக்கு, ஆனா நிறைய குழந்தைகள் பங்கேற்பதில்லை அப்படின்னு ஒரு ஆதங்கத்தையும் வெளிப்படுத்தினார். எல்லாவற்றிற்கும் பிள்ளைகளை பழக்கப்படுத்துவதுதான் நம்முடைய நோக்கமாக இருக்க வேண்டும். அவன் வெறும் படிப்பது, மதிப்பெண் பெறுவது மட்டுமே வாழ்க்கையின் நோக்கமல்ல. ஒரு ஒட்டுமொத்த ஆளுமை தரம் இணைந்தவனாக அந்த குழந்தையை வளர்த்தெடுக்க வேண்டியது அவசியம். எத்தனை பேர் வீட்டுல சார் புத்தகங்கள் இருக்கு?
ரொம்ப தப்பான கேள்வி கேட்டோமோ? நிறைய பேர் கை தூக்குறீங்க, மகிழ்ச்சி. புத்தகங்கள் இருக்கிற வீடுகளின் பெற்றோர்கள் எல்லாம் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். அந்த குழந்தைகள் எல்லாம் தேவனின் தூதர்களாக உங்கள் இல்லங்களில் வந்து சேர்ந்தவர்கள். அவ்வளவுதான். அநேகமா உங்க குழந்தைகளோட டெக்ஸ்ட் புக்ஸ் தாங்க அது இல்ல, வேற புக்ஸ் வச்சிருக்கீங்களா? ஆனா கை தட்டுறதுதான் தட்டுறீங்களே, நல்லா தட்டிட்டா என்னங்கம்மா? நல்லா கை தட்டினா ரெண்டு சொட்டு ரத்தம் ஊறுமா பாருங்களேன். அப்படியா சார், எங்களுக்கு நாலஞ்சு லிட்டர் வேணும்னு ராத்திரி ஒரு மணிக்கு மொட்டை மாடியில் நின்று கை தட்டிக்கிட்டே இருக்காதீங்க, அது நல்லா இல்லை. தனியா கை தட்ட வேண்டாம், கும்பல்ல தான் கை தட்ட வேண்டுமா? நீங்க யோசிச்சு பாருங்க, எந்த குழந்தை நடனத்தில் திறமையாக இருக்கிறது, எந்த குழந்தை மேடை அச்சமின்றி பேச தயாராக இருக்கிறது, எந்த குழந்தை ஓவியம் வரைவதிலே சிறப்பாக தன்னுடைய பங்களிப்பை வழங்குகிறது, எந்த குழந்தை குழு மனப்பான்மையோடு சிறப்பாக இயங்குகிறது, எந்த குழந்தை தலைமை பண்புகளை தனக்குள்ளே வைத்திருக்கிறது, எந்த குழந்தை எதிர்காலத்தில் என்னவாக போகிறேன் என்று சிறிய வயதிலேயே தீர்மானிக்கிற அறிவை பெற்றிருக்கிறது, எந்த குழந்தை ஆசிரியர்களுக்கு கீழ்ப்பணிந்து நடக்கிறது, எந்த குழந்தை பெற்றோர்களை தெய்வமாக வணங்குகிற பண்போடு இருக்கிறது, எந்த குழந்தை பிறருக்கு உதவி செய்வதிலே கவனமாக இருக்கிறது, எந்த குழந்தை பெரியோர்களை கண்டால் எழுந்து நின்று பணிவாக வணக்கம் சொல்ல பழகி இருக்கிறது, எந்த குழந்தை பேருந்தில் சென்றாலும் எங்கு சென்றாலும் பெரியவர்களை பார்த்தால் எழுந்து நின்று வழிவிடுகிறது அல்லது இடம் தருகிறது என்றெல்லாம் ஒவ்வொரு குழந்தையாக பார்த்து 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 அவர்களின் தகுதியையும் திறனையும் அறிந்து அவர்களை வளர்த்தெடுக்கிற மாபெரும் பணியிலே ஆசிரியர்கள் தங்களை ஈடுபடுத்திக் கொண்டிருக்கிறார்கள். இந்த ஆசிரியர்களுக்கு நீங்கள் செய்ய வேண்டிய மரியாதை, நான் சொல்றேன், யாரும் தப்பா நினைச்சுக்காதீங்க, உண்மையை தான் சொல்றேன். எத்தனை பேர் வீட்டுல பிள்ளைகளிடத்துல பேசும்போது தினம் ஸ்கூல்ல இருந்து வந்தவொடனே கேட்பீங்கல்ல, இன்னைக்கு எந்த சார் கிளாஸ்க்கு வந்தாங்க, என்ன நடத்துனாங்க, எப்படி பேசினாங்க, சில நாளாவது பேசணும் இல்லையா? இப்போ ஏதாவது ஒரு குழந்தை என்னுடைய ஆசிரியர் இந்த வேலையை செஞ்சுட்டு வராருன்னு சொல்லும் போது, ஒரு நம்ம ரெண்டு பேர் வேலைக்கு போவோம், எத்தனையோ சலிப்புகள் இருக்கும், அந்த குழந்தையை பார்த்துட்டு அவருக்கு வேற வேலை இல்லை அப்படின்னு ஒரே ஒரு சின்ன ஸ்டேட்மெண்ட் நீங்க சொல்லிட்டா போதும். ஐயா, இப்ப அவர் என் பேச்சு பிடிக்காம வெளிநடப்பு செய்யறாரு, நீங்க தப்பா நினைக்க கூடாது. அவர் மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர், அவருக்கு பல பணிகள் இருக்கிறது, வெளியே போறாருன்னு எழுத யதார்த்தமா நான் புரிந்து கொள்ளுகிறேன். அந்த குழந்தை இடத்திலே ஆசிரியர்களை குறித்த பிம்பத்தை நீங்கள் தான் கட்டமைக்கிறீர்கள். நல்லா தெரிஞ்சுக்கோங்க பெற்றோர்கள், எந்த ஆசிரியரை குறித்தும் ஒரு சின்ன கமெண்ட் கூட குழந்தைகள்கிட்ட நீங்க சொல்லும் போது கவனமா இருக்கணும். ஒரு ஆசிரியர் பேர் சொல்றாரு, எந்த பாட ஆசிரியர்னு உங்களுக்கு அடையாளம் தெரியல, நீங்க ஸ்கூலுக்கு வந்த அன்னைக்கு அவங்கள பார்த்திருக்கீங்க, இந்த உயரமா